அந்த பக்கம் மருந்தடிச்சதுக்கப்புறம் உளுந்து எப்படி இருக்குன்னு போய் பார்க்க போகல, போகணும். சிக்னல் கிடைக்கா யாராச்சும் சொல்லுங்க. லைவ் கிளியராக இருக்கா? ஆனால் பத்தாது இந்த மழை, இன்னும் பேயணும். சைலண்ட்டாக இருக்கீங்க எல்லாரும். மழை பெஞ்சதுக்கப்புறம் தென்னை மரம்லாம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கு. தென்னை மரம்லாம் வந்து வாங்க அங்கே போய் பார்க்க போகலாமா? கீரையை பாருங்க. ஆளுங்க வேலைக்கு வந்தாங்கன்னா அவங்க பறிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ வரலையா? வேலை நம்மக்கிட்ட முடிஞ்சது. இந்த மழை பத்தாது தான், இன்னும் கொஞ்சம் மழை நல்லா அடித்து பெஞ்சுன்னா நல்லாயிருக்கும். இது என்னது காயை சாப்பிடுதா என்ன சாப்பிடுது இந்த குருவியெல்லாம்?
பாவம் நமக்காக மழையில் நனைஞ்சி நமக்காக வேலை பார்க்குறாங்க. தவக்குமார் அண்ணா வாங்க, வந்துட்டீங்களா? காலை வணக்கம் அண்ணா. டேவிட் அண்ணா வாங்க. Super super. மழை பரவாயில்ல. சுகன்யா அங்கே மழை பெய்யுதா? லைக் வருமா? கேள்விக்குறிதானா? சரி, லைக் வந்தாலும் சரி வராட்டாலும் சரிண்ணா. ஏன்னா நம்ம லைவில் நீங்கள் எல்லாம் சொன்னீங்க நேற்று நாளைக்கு மழை வரும்னு சொல்லிட்டு, அதான் சரி அப்படின்ட்டு லைவில் காமிப்போம் மழையை. மழை நின்றுச்சு இப்போ கொஞ்சம் பொசு பொசுன்னு சாரலாக விழுகுது. டேவிட் பிரேம் அண்ணா hi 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 hi, good morning all. Thavakumar அண்ணா ஏன் அண்ணா லைக் வருமானு ஒரு கேள்விக்குறியை போடுறீங்க? குட் மார்னிங் டு ஆல் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. ஹாய் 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 டேவிட் அண்ணா ஹாய் சொல்கிறாங்க. லைக் லைக்குக்கா என்னம்மா கஷ்டப்படுறாங்களோ கஷ்டப்படுறாங்களே. தவக்குமார் அண்ணா லைக்குக்காக கஷ்டப்படலை. பாருங்க, நேற்று மழை பெய்யுன்னு சொன்னீங்கல்ல, அதான் மழை பெஞ்சிருச்சின்னு சொல்லிட்டு லைவ் வந்தேன். வருதுமா, ஆனால் சாரலாக தான் சாரலாக தான் வருதா? நாளை வச்சு செய்யும் உங்களை. ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு மழை பெய்யட்டும். டீ காப்பி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு டேவிட் அண்ணா. தவக்குமார் அண்ணா டீ காப்பி சாப்பிட்டீங்களா? நாளைக்கு மழை வரட்டும், வச்சு என்ன செய்யும், அது வாட்டுக்கு மழை பெய்யட்டும். கிணத்துல தண்ணி, நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? போன வருஷம்லாம் கிணத்துல தண்ணி ஃபுல்லாக மேலே அலம்பலம்ப இருந்துச்சு. நாங்கள் மேலே இருந்துகிட்டே தண்ணியை கோதணும். இந்த வருஷம் மழை இல்லை பாருங்கள், எப்படி கிணத்துக்குள்ள தண்ணி உள்ளே இழுத்து இருக்குது.